இந்த ஆல்பகோடா பழம் அப்படின்றது புளிப்பு சுவை அதிகம் உள்ள ஒரு உணவு. டிராவல் பண்ணும்போது ஒரு சிலருக்கு வாந்தி வரா மாதிரி இருக்கும். இல்லை கர்ப்ப காலத்தில் கர்ப்பிணி பெண்களுக்கு அடிக்கடி வாந்தி வரும். வாந்தி வரல அப்படின்னாலும் ஒரு குமட்டல் உணர்வு இருந்துகிட்டே இருக்கும் இல்லையா? இந்த குமட்டல் வாந்தியை சீக்கிரமே சரி பண்ணக்கூடிய முக்கியமான உணவில் ஆல்பகோடா பழம் அப்படின்றதும் ஒன்று. நல்லா காய்ந்த அந்த ஒரு ஆல்பகோடா பழத்தை எடுத்து வாயில போட்டு நீங்கள் நல்லா கடித்து மென்னீங்க அப்படின்னாலே சீக்கிரமே அந்த குமட்டல் வாந்தி இந்த உணர்வை சீக்கிரமே சரி பண்ணக்கூடிய தன்மை ஆல்பகோடா பழத்தில் ரொம்பவே அதிகமாக இருக்குது. அதில் நார் சத்து மட்டும் இல்லாமல் கூடவே சார்பிட்டால் அப்படின்ற முக்கியமான ஒரு வேதிப்பொருள், கூடவே குளோரோஜெசிக் ஆசிட் அப்படின்ற இன்னொரு முக்கியமான ஆன்டி ஆக்சிடென்ட். இது எல்லாமே என்ன செய்யும்னு கேட்டிங்கன்னா நம்ம குடல் பகுதியோட இயக்கத்தை சீராக வைக்கும், செரிமானத்தை சீராக வைக்கும். செரிமானம் சம்மந்தப்பட்ட ஒரு சில அஜீரண பிரச்சனையெல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்பை ரொம்பவே கம்மி பண்ணிடும். ஏன்னா எலும்புகளை நல்லா ஸ்ட்ராங்காக வலுவடைய செய்யக்கூடிய வைட்டமின் கே ஊட்டச்சத்தும் இந்த ஆல்பகோடா பழத்தில் ரொம்பவே அதிகமாக இருக்குது. இரும்பு சத்தும் அதிகம் உள்ள முக்கியமான ஒரு உணவு இது. இந்த இரும்பு சத்து அப்படின்றது ரத்த சோகை பாதிப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பை ரொம்பவே கம்மி பண்ணிடும். முக்கியமான ஆன்டி ஆக்சிடென்ட் ஒரு வேதிப்பொருள் இதில் அதிகமாக இருக்குது. அது என்னன்னா கெஃபியோலிக் யூனிக் ஆசிட் அப்படின்னு சொல்லுவோம். இது என்ன செய்யும்னா நம்ம ரத்தத்தில் சர்க்கரையோட அளவை எப்போவுமே கட்டுப்பாட்டில் வைத்து பராமரிக்கும். இதனால நீரிழிவு நோய் பாதிப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பு கம்மியாகும்.